பூவேறு கோனும் புரந்தரனும் பொற்பமைந்த நாவேறு செல்வியும் நாரணனும் நான்மறையும் மாவேறு சோதியும் வானவரும் தாமறியா சேவேறு சேவடிக்கே சென்றுதாய் கோத்தும்பி. நான் யார், என் உள்ளம் யார், ஞானங்கள் யார், என்னை யார் அறிவார்? வானோர் பிரான் என்னை ஆண்டிலனேல். நான் யார், என் உள்ளம் யார், ஞானங்கள் யார், என்னை யார் அறிவார்? மதிமயங்கி ஊனார் உடைத்தலையில் உண்பலிதேர் அம்பலவன் தேனார் கமலமே சென்றூதாய் கோத்தும்பி. தினைத்தனை உள்ளதோர் பூவினில் தேன் உண்ணாதே, தினைத்தனை உள்ளதோர் பூவினில் தேன் உண்ணாதே, நினைத்தொறும் காண்தொறும் பேசுந்தொறும் எப்போதும் அனைத்து எலும்பு உள்நெக ஆனந்தத் தேன் சொரியும் குனிப்புடையானுக்கே சென்று ஊதாய் கோத்தும்பி. கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என் ஒப்பில் என்னையும் ஆட்கொண்டு அருளி வண்ண பணித்து என்னை வா என்ற வான் கருணை சுண்ணப்பொன் நீற்றற்கே சென்றுதாய் கோத்தும்பி. அத்தேவர் தேவர் அவர் தேவர் என்று இங்கன் பொய்த்தேவு பேசி புலம்புகின்ற பூதலத்தே பற்று ஏதும் இல்லாது என் பற்று அற நான் பற்றி நின்ற மெய்த்தேவர் தேவர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி. வைத்த நிதி பெண்டிர் மக்கள் குலம் கல்வி என்னும் பித்த உலகில் பிறப்போடு இறப்பு என்னும் சித்த விகார கலக்கம் தெளிவித்த வித்தகத் தேவர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி. சட்டோ நினைக்க மனத்து அமுதாம் சங்கரனை கெட்டேன் மறப்பேனோ கேடுபடா திருவடியை ஒட்டாத பாவித் தொழும்பரை நாம் உருவறியோம் சிட்டாய சிட்டர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி. ஒன்றாய் முளைத்து எழுந்து எத்தனையோ கவடுவிட்டு நன்றாக வைத்து என்னை நாய் சிவிகை ஏற்றுவித்த என் தாதை தாதைக்கும் எம் அன்னைக்கும் தம் பெருமான் குன்றாத செல்வர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி. கரணங்கள் எல்லாம் கடந்து நின்ற கரைமிடற்றன் சரணங்களே சென்று சார்தலுமே தான் எனக்கு மரணம் பிறப்பு என்று இவை இரண்டின் மயக்கறுத்த கருணை கடலுக்கே சென்றுதாய் கோத்தும்பி. நோயுற்று மூத்து நான் நொந்து கன்றாய் இங்கிருந்து நாயுற்று செல்வம் நயந்தறியா வண்ணமெல்லாம் தாயுற்று வந்து என்னை ஆட்கொண்ட தன்கருணை தேயுற்ற செல்வர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி. வண்ணெஞ்சக் கள்வன் மனவலியன் என்னாதே கல் நெஞ்சு உருக்கி கருணையினால் ஆண்டு கொண்ட அன்னம் திளைக்கும் அணிதில்லை அம்பலவன் பொன்னங் கழலுக்கே சென்றுதாய் கோத்தும்பி.
நாயேனைத் தன்னடிகள் பாடுவித்த நாயகனை பேயேனது உள்ளப் பிழைபொறுக்கும் பெருமையனை சீயேனும் இல்லாது என் செய்வினைகள் கொண்டருளும் தாயான ஈசற்கே சென்றூதாய் கோத்தும்பி. நான் தனக்கு அன்பின்மை நானும் தானும் அறிவோம் தான் என்னை ஆட்கொண்டது எல்லாரும் தாமறிவார் ஆன கருணையும் அங்குற்றே தான் அவனே கோன் எனைக் கூடக் குளிர்ந்து ஊதாய் கோத்தும்பி. கருவாய் உலகினுக்கு அப்புறமாய் இப்புறத்தே மருவார் மலர்க்குழல் மாதினொடும் வந்தருளி அருவாய் மறைபயில் அந்தணனாய் ஆண்டுகொண்ட திருவான தேவர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி. நானும் என் சிந்தையும் நாயகனுக்கு எவ்விடத்தோம் தானும் தன் தையலும் தாழ்சடையோன் ஆண்டிலனேல் நானும் என் சிந்தையும் நாயகனுக்கு எவ்விடத்தோம் வானும் திசைகளும் மாக்கடலும் ஆயபிரான் தேனுந்து சேவடிக்கே சென்றூதாய் கோத்தும்பி. உள்ளப்படாத திருவுருவை உள்ளுதலும் கள்ளப்படாத களிவந்த வான்கருணை வெள்ளப்பிரான் எம்பிரான் என்னை வேறே ஆட்கொள்ளப் பிரானுக்கே சென்றூதாய் கோத்தும்பி. பொய்யாய செல்வத்தே புக்கு அழுந்தி நாள்தோறும் மெய்யாக் கருதிக் கிடந்தேனை ஆட்கொண்ட ஐயா என் ஆருயிரே அம்பலவா என்று அவன்தன் செய்யார் மலரடிக்கே சென்றூதாய் கோத்தும்பி. தோலும் துகிலும் குழையும் சுருள் தோடும் பால் வெள்ளை நீரும் பசுஞ்சாந்தும் பைங்கிளியும் சூலமும் தொக்க வளையும் உடை தொன்மைக் கோலமே நோக்கிக் குளிர்ந்து ஊதாய் கோத்தும்பி. கள்வன் கடியன் கலதி இவன் என்னாதே வள்ளல் வரவர வந்து ஒளிந்தான் என் மனத்தே உள்ளத்து உறு துயர் ஒன்று ஒழியா வண்ணமெல்லாம் தெள்ளும் கழலுக்கே சென்றூதாய் கோத்தும்பி. பூமேல் அயனொடும் மாலும் புகல் அரிது என்று ஏமாறி நிற்க அடியேன் இறுமாக்க நாய்மேல் தவிசிட்டு நன்றாய்ப் பொருட்படுத்த தீமேனி யானுக்கே சென்று ஊதாய் கோத்தும்பி.